இங்க ஒரு வயசான பெரிய ஐயா இருக்காங்க, அவங்களுக்கு செருப்பு கொடுத்துடலாம். ஐயா, சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பங்கள் சேர்ந்து தான் உங்களுக்கு போர்வை, கொடை, செருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. செருப்பை போட்டுக்கோங்க ஐயா.
சிங்கப்பூர் குடும்பம் கொடுத்த பதினாறு குடும்பம் நல்லா இருக்கணும். செருப்பு, கொடை, போர்வை எல்லாம் கொடுத்தாங்க, நல்லா இருக்கு. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
இங்கே ஒரு வயசான பெரியம்மா நிற்கிறாங்க, அவங்களுக்கும் வந்து போர்வை, கொடை, செருப்பு இது மூணு கொடுத்துடலாம். அம்மா, சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பங்கள் சேர்ந்து தான் உங்களுக்கு போர்வை, கொடை, செருப்பு எல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் செருப்பை காலில் போடுங்க பஸ். சரியா இருக்காமா? இந்தாங்க போர்வையை போத்தியங்க. குளிர் குளிர் காலத்துல இதை போத்தியங்க. மழை வந்துச்சுன்னா இந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, கொடையை பிடிச்சிக்கோங்க. எங்க போனாலும் நனையாம பிடிச்சிட்டு போங்க.
குடை கொடுத்த குடும்பம், செருப்பு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும் ஐயா. குடும்பம் நல்லா இருக்கணும்.
ধান ধান দিন দিন দপ করে ধান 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 খঙ্গরিয়া ধান দেখি হেঁকে पानी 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 अर्खा गरे पानी अर्खा लाई कोडे दापरमा पोर्वे पोर्वे भी लाई दिना दिदो आ खुलाई दो हमने नल्ला सलिका सल सलिका कर कर हमने पैर बुढ़िया बेकने खाड़ी लाई दिम நல்லா பேர
பானி வரகாடு காடி பேரனி காடி கோயில் கோண்டு கோதி
बोल उको खुइया लाउदा
காடினா
அப்படின்னா அந்த புடவை
ஆ இப்போ புடவை
காடி
அதான் சொன்ன ஐயா. खाडी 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 चीपेरने खाडी कट्टमने खाडी नाट खाडी
காடி not நாட்டுக்காடி நாட்டுக்காடி.
அர்த்த பண்ணமா கோடி புண்ணியம் தாசத்து கோடி புண்ணியம் தாசத்து.
பாட்டி, உங்களுக்கெல்லாம் இதை கொடுத்தவங்க தான் புடவை புடவை வாங்கி தரணும். ஐம்பது பேருக்கு தரேன்னு இருக்காங்க, ஐம்பது பேருக்கு. சரி, வயசானவங்க எத்தனை பேர் இருக்கீங்க இங்கே? வயசான சட்டை ஒரு பதினஞ்சு பேருக்கு கைலி கொடுப்போம். கைலி வயசானவங்களுக்கு கைலி.
கொஞ்சம் கணக்கெடுத்து வை, வயசானவங்க எத்தனை பேர் இருக்காங்க.
இருங்க, நல்லா கேட்டுங்க
போன தூக்கியா நீ
சரி. ஆ ஆ
சங்கரு. ஐம்பது வயசானவங்களுக்கு நாட்டு சேலை, ஒரு இருபது பேருக்கு கைலி.
புடவை. ஆ கையில் வச்சுக்கிறேன்.
வாங்க, ஆனால் அவங்க இருங்க, வாங்குறவங்களுக்கே வாங்கக்கூடாது, லைனாக நிற்க வச்சு தான் கொடுப்பேன். சரியா?
சரி
எல்லாம் பேர் எழுதி வச்சுக்கிட்டு லைனாக நிற்கணும்.
சரி.
கலர் கலரான குடைகள் இருக்கு, கலர் கலரான போர்வை இருக்கு, கலர் கலரான செப்பல் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? தமிழ்நாட்டில் வந்து மழை காலம் தொடங்கிருச்சு. இந்த மழை காலத்துக்கு வந்து முக்கியமாக தேவைப்படக்கூடிய குடை, போர்வை, செருப்பு இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பம் தான் இன்னைக்கு வந்து சேர்ந்து கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த முத்து குடும்பம், ரமேஷ் குடும்பம், ஜெயராம் குடும்பம், ராயன் குடும்பம், மஞ்சுளா குடும்பம், சிந்து குடும்பம், திலகம் குடும்பம், சிவா, என் டி சிவசாமி, சரோசா குடும்பம், ஞானசேகரன் மல்லிகா குடும்பம், பூங்கோதை குடும்பம், சுப்பையா நிர்மலா குடும்பம், சங்கரன் பிரிசிலா குடும்பம், சசிமோன் சரோசா குடும்பம். இந்த பதினாலு குடும்பமும் சேர்ந்து தான் கொடுக்குறாங்க. இந்த மூன்று உதவிகளும் செய்யற பதினாலு குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த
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 இந்த மழை காலத்துக்கு ஏற்ற செருப்பு இல்லாமல் வந்து நடக்க முடியாது, காலெல்லாம் புண்ணு வந்துடும், போர்வை இல்லாமல் போத்திக்கிட்டு தூங்க முடியாது. அதே மாதிரி மழையில் வெளியில் வந்து குடை இல்லாமல் போக முடியாது. இது மாதிரி பார்த்து பார்த்து செய்கிற அந்த பதினாலு குடும்பங்களும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
இந்த பதினாலு குடும்பமும் இந்த மழை நேரத்துக்கு இந்த உதவி பண்ணுறவங்க அவங்க புள்ள குட்டி அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
போர்வை, செருப்பு, கொடை கொடுக்குற குடும்பம் பதினாலு குடும்பமும் மன நிம்மதியும் சந்தோஷமும் சந்தோஷம் பொங்கி நிம்மதியோட இருக்கணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க, எல்லாத்தையும் பேக் பண்ணி கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
பேக் பண்ணி கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
கொடையெல்லாம் கொடையெல்லாம் பொறுக்கி கட்டுங்க, அப்படியே டக்குன்னு தலை மாற்றி தலை மாற்றி கட்டணும். ஒரே வாவில் கட்டினீங்கன்னா நிற்காது.
அண்ணே செருப்பு ஜோடி மாறி போயிடும். நூலை கொண்டு வந்து கட்டிடலாமா?
கட்டிடலாம், கட்டிடலாம்.
தனியாக கட்டணும் அதை, இல்லைனாக்கா இந்த ஜோடி அதில் போயிடும், அந்த ஜோடி இதில் வந்துடும். செருப்பெல்லாம் ஜோடி மாறாமல் கட்டிக்கலாம். இப்படி கட்டினா தான் தம்பி அது மாறாது. இல்லைன்னா இதில் ஒன்று அதில் ஒன்று மாறி போயிடும். ஏழாம் நம்பர் ஒன்று ஆறாம் நம்பர் ஒன்றா போயிட்டுனா போடவே முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
செருப்பெல்லாம் சோடி சோடியாக கட்டியாச்சு. இப்போ வந்து பேக்கிங் பண்ணி அள்ளி மூட்டையில் போட்டுடலாம்.
ஒரு மூட்டை தருது இல்லைண்ணா?
மூட்டை இருக்கு ஃபுல்லாக.
அப்புறம் அடிச்சு விடணும். வண்டி ஏற்றிடலாமா வண்டியில்?
வண்டியில் ஏற்றிட வேண்டியதுதான்.
ரைட்டு.
இந்த வெயில் அடிக்கிறது நல்லதுக்கா?
ஆ ஆ.
அரை மணி நேரம் கூட இருக்காது. சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பங்கள் சேர்த்து தான் பதினொன்று பாருங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து வந்து குடை கொடுக்க சொல்லியிருக்காங்க. வயசானவங்களுக்கெல்லாம் எல்லாம் மழையிலே தான் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ குடை கொடுத்துடலாம். மழையும் வந்துருச்சு. இங்க பாருங்க, மழையிலே உங்களுக்கு தான் குடை கொடுத்துக்கிட்டு இருக்காப்போ.
மழை பெய்யுதா?
ஐயா மழை பெய்யுது. மழையில பிடிச்சவங்க ஐயா, நினைஞ்சிராம பிடிச்சவங்க ஐயா.
குடை கொடுத்தாங்க, போர்வை கொடுத்தாங்க. அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், கோயம்புத்தூர் நல்லா இருக்கணும், கடவுளை ஆண்டவனே நல்லா இருக்கணும்.
ஐயா உங்களுக்கெல்லாம் சிங்கப்பூர்ல இருந்து பதினாலு குடும்பங்கள் சேர்த்து தான் போர்வையும் குடையும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. தர வாங்கிக்காங்க. இந்தாங்கம்மா, மழையில பிடிச்சிருங்க அப்படியே.
போர்வை கொடை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், நூறு வயசுக்கும் இருக்கணும். ஏதோ ஏதோ வந்துக்கிட்டு தான் இருக்கு. எங்கள் ஏழை ஏழாதிக்கெல்லாம் செய்கிற குடும்பம் குடும்பமெல்லாம் நல்லா இருக்கு.
மழையில அதை விரிச்சு கொடுமா, அந்த அம்மா கண்ணு தெரியாது பாருங்க. இந்தாங்க ஐயா. இந்தாங்க. மழையில பிடிச்சிக்கோங்க கொடையை.
வரட்டு வரட்டு.
இந்தாம்மா.
அவங்க அம்மா.
இந்தாம்மா.
நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறோம்.
இந்தாங்கம்மா. சிங்கப்பூர் பதினாலு குடும்பங்கள் சேர்ந்து தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
சிங்கப்பூர் பதினாறு குடும்பம் சேர்ந்து வாங்கி கொடுத்தது நல்லா இருக்கணும்.
இந்தாங்க ஐயா, இந்தாங்க போச்சு பிடிச்சிக்கோங்க. இந்த அம்மாவுக்கும் கொடுத்துடலாம் கூட.
சிங்கப்பூர் ஐயாக்கு கொடை கொடுத்தது நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், வாழ்த்தணும், நல்லா சாப்பாடு கொடுக்கணும் உங்களுக்கு.
ஐயா அக்கா மழை பெய்யுதா?
ஆ, மழை பெய்யுது இங்கே.
ஆ மழை பெய்யுது.
எப்போ எப்போ பெஞ்சது கடைசியா?
இதே கடைசி கடைசி பெய்யுது.
என்னைக்கு பெஞ்சது கடைசியா? இப்போ பெய்யுதா இல்லை மழை?
ஆ, இப்போ பெய்யுது, இப்போ பெய்யுது மழை.
ஆ பெய்யுது பெய்யுது.
ஆ
இப்போ திங்கக்கிழமையோட எட்டு நாளாக மழை தான் பெய்யுது.
இப்போ காலை நைட்ல இருந்து மழை பெய்யுது. பிள்ளைங்கெல்லாம் தெருவில் நிற்கிறோம், தெருவில் நிற்கிறோம்.
பிள்ளைங்களாம் நல்லா இருக்கிறாங்க.
ஐயா கொ- கொடை கொடை போர்வை கொடுத்தாங்க. இந்த ஒண்டி நிற்கிறோம் நாங்கள். நல்லா இருக்கு, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
ஐயா குடும்பம் நல்லா இருக்கணும், ஐயா குடும்பம் நல்லா இருக்கணும்.
போலி
கொடுத்த ஆளுங்க நல்லா இருக்கணும், நூறு வயசா
ல- கொடுத்த கொடை கொடுத்த கு- குடும்பம், போர்வை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். பதினாறு குடும்பங்கள் நல்லா இருக்கணும்.
உங்களோட பாட்டி எல்லாம் இங்கே வேலைக்கு போயிட்டாங்களா, உங்களுக்கு குடையும் போரையும் கொடுத்துடலாம் இப்போ நாலு பேருக்கும். இது இந்தாங்க, இதை பிடிங்கம்மா, தரேன். ஒன்று ஒன்றா எடுத்து தரேன்டா.
ஆ நல்ல ஆ அவ்வளோதான். அப்படிங்க பாக்கி ஆ ரெண்டு குடை பாக்கி ரெண்டு குடை தான் வரணும்.
இன்னும் இன்னும் ரெண்டு குடை எடு.
ரெண்டு குடை தான். அவ்வளோதான், முடிஞ்சிட்டு முடிஞ்சு.
இந்தா.
உங்கள் வீட்டில் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கிறாங்க, கொடை போடுற கேட்குறாங்க.
சரி, கொடுத்து கொடுத்துருவோம்.
இங்க ஒரு பாட்டி முடியாத பாட்டி இருக்காங்க, அதனால இந்த தங்கச்சி கிட்ட வந்து இந்த போர்வையும் கொடையும் கொடுத்துடலாம். இங்க ஒரு வயசான பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கும் கொடையும் போர்வையும் கொடுத்துடலாம். வெளில போயிருக்காங்களாமா, அதனால இவங்கள்ட்ட கொடுத்துடலாம்.
ரொம்ப நல்லா இருக்கணும், வாழ்த்தி விடுறேன்.
கோயமுத்தூர்
இல்லை இல்லை, நான் நீங்கள் வேற. அக்கா, கோயம்புத்தூர் மூத்த தம்பதிகள் தான் உங்களுக்கு வந்து குடையும் போரையும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. மழை பெய்யுதுல்ல, மழை பெய்யுது, காற்று புயல் அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த புயல் நேரத்தில் குளிர் டயத்தில் போரையை பார்த்திங்க, மழை நேரத்தில் குடையை பிடிச்சிக்கோங்க. இந்தாங்க.
அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
மங்களா ஹெல்ப் மங்களா
சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பங்கள் சேர்ந்து தான் உங்களுக்கு எல்லாம் வயசானவங்களுக்கு எல்லாம் செருப்பு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. தரம் போட்டுக்கோங்க. இந்தாங்கம்மா, போட்டுக்கோங்கம்மா.
ஆ போடுங்க செருப்பு இப்போ போடுங்க, காலைல போடுங்க.
சரி போடுங்க. ஏங்க அறுத்து கொடுங்க.
சப்பல் கால் சப்பல் கால்
இல்லை கை காலை விட்டு பாருங்க உள்ள.
கரெக்டாக இருக்கும் காலைல எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
குட்டி கால் குட்டி கால் குட்டி கால்.
போடுங்க போடுங்க, காலைல போடுங்க. ஆ ரைட், ஆ கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்காமா?
ஆ நல்லா இருக்கு.
ஐயா, இந்த கிழவிங்களுக்கு ஒரு ஒரு கணவர் பிடிச்சி கொடுத்துருந்தா தேவையில்ல ஐயா.
இங்க வயசான பெரிய ஐயா இருக்காங்க, அவங்களுக்கு செருப்பு கொடுத்துடலாம். ஐயா எழுந்திரிச்சு போடுங்க ஐயா, எழுந்திரிச்சு போடுங்க. கச்சிதமா இருக்கா ஐயா?
ஆ கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
சொல்லுங்க, நல்லா இருக்கா?
கரெக்டாக இருக்கு, நல்லபடியாக இருக்கு. நல்லா இருக்கணும். செருப்பும் கொடுத்தாங்க, குடையும் கொடுத்தாங்க, போர்வையும் கொடுத்தாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். கடவுளாக ஆண்டவனா பகவான் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
ஏன் நல்லா இருக்கா?
செருப்பு கொடுத்தவங்களுக்கு கொடை கொடுத்தவங்களுக்கு நல்லா இருக்குன்னு கொடுங்க.
கொடை செருப்பு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
என்ன ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு?
அக்கா தங்கச்சி. இதுல யாரு அக்கா? அவங்க அக்கா, நீங்க தங்கச்சா?
பாட்டி நல்லா இருக்கா செருப்பு? போடுங்க போடுங்க.
நல்லா இருக்கு ஐயா, நல்லா இருக்கு. பரவாயில்ல, நல்லா இருக்கும். குடும்பம் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும்.
கொடை கொடுத்த குடும்பம், செருப்பு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், ஒரு குறை இல்லாம இருக்கணும்.
கொடை கொடுத்த குடும்பம், செருப்பு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும் ஐயா. குடும்பம் நல்லா இருக்கணும்.
இங்க ஒரு பாட்டி இருக்காங்க, இவங்களுக்கு செருப்பு கொடுத்துடலாம்.
கொடுங்க.
கடவுளே நல்லா இருக்கணும்.
இந்த பானமா ஆளுக்கு இருநூறு முந்நூறு கொண்டுட்டு வரணும். ಅಲ್ಲ ಧಾನ್ ಧಾನ್ ದಿನ ದಿನ ದೊಗ್ಗರ ಧಾನ್ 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 ಕೊಂಗರ ಧಾನ್ ತಿದ್ದಕ್ಕೆ ಹಂಗೆ ಪಾನಿ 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 ವರ್ಕ ಗರೆ ಪಾನಿ ವರ್ಕದಲ್ಲ ಕೊಡೆ ದಾಪರ್ಮ ಪೋರ್ವೆ ಪೋರ್ವೆ ಬಿಲೆ ದಿನ ಇದ್ದಿದ್ದು ಆ ಕುಲಾಯಿ ದೊಗ್ಗ ನಮ್ಮನ್ನ ನಲ್ಲ ಸಲಿಗೆ ಅಸಲ್ ಸಲಿಗೆ ಕರು ಕೊಡ ಪ್ಯಾರ ಬುಡಿಯ ಬೇಕನೆ ಹಾಡಿ ಲಾಯ್ ದುಮ್ಕೊಂಡು நல்ல பேர நல்ல பேர
ಪಾನಿ காடி பேரன் காடி
காடினா
அந்த
காடி
காடி காடி காடி சீ பேரனி காடி கட்டம்னி காடி நாட்டு காடி.
காடி
கோடி புண்ணியம் தாசத்து, கோடி புண்ணியம்.
பாட்டி, உங்களுக்கெல்லாம் இதை கொடுத்தவங்க தான் போற புடவை வாங்கி தரணும். ஐம்பது பேருக்கு தரேன்னு இருக்காங்க, ஐம்பது பேருக்கு. சரி, வயசானவங்க எத்தனை பேர் இருக்கீங்க இங்க? வயசான சட்டை ஒரு பதினஞ்சு பேருக்கு கைலி கொடுப்போம். கைலி வயசானவங்களுக்கு கைலி.
கணக்கு எடுத்து வை வயசான.
இருங்க, நல்லா கேட்டுங்க சங்கரு. ஐம்பது வயசானவங்களுக்கு க நாட்டு போர்வை, இந்த நாட்டு சேலை, ஒரு இருபது பேருக்கு கைலி. வாங்குறவங்களுக்கு வாங்கக்கூடாது, லைனாக நிற்க வச்சு தான் கொடுப்பேன். சரியா?
சரி.
எல்லாம் பேர் எழுதி வச்சுக்கிட்டு லைனாக நிற்கணும்.
சரி.
பாருங்க, இங்க வயசானவங்க ஒருத்தர் இருக்காங்க, உங்களுக்கு வந்து செருப்பு கொடுத்துடலாம். அம்மா இந்தாங்க செருப்பு போட்டுங்க.
ஆ, காலில் போட்டு.
கண்ணு தெரியாது, அதனால அவங்க வீட்டுக்காரவங்க பார்த்து கையை பிடிச்சி தான்.
அம்மா நான் காலைல போட்டு போட்டுக்கம்மா. போட்டுக்கிறீங்களா? போட்டுக்கோங்க. ஆ பிடிச்சிக்கையா அவரை போ, அந்த அம்மா பிடிச்சிக்கையா. ஆ சரி சரி.
நீங்க செருப்பு வாங்கிட்டீங்களா?
இல்லை இல்லை.
இல்லையா?
வயசான பெரிய ஐயா இருக்காங்க, அவங்களுக்கு இப்போ செருப்பு கொடுத்துடலாம். ஐயா இந்தாங்க, போட்டுக்கோங்க ஐயா.
சந்தோஷம், குடும்பம் சந்தோஷம் தங்கணும்.
எங்க
போடதிதோ கொடதிதோ சப்பல் தாங்கியோ சப்பல் தாங்கியோ புயோக்கு சந்தோஷம் தங்கோ.
இந்த வயசான பெரிய ஐயா இருக்காரு, அவங்களுக்கு செருப்பு கொடுத்துடலாம். ஐயா போட்டுக்கோங்க ஐயா.
போட்டுக்கிறீங்க.
போர்வை, கொடை, செருப்பு எல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், வாழ்த்துறேன்.
ஒரு வயசான பெரியா இருக்காரு, அவங்களுக்கு செருப்பு கொடுத்தா ஐயா போட்டுக்கோங்க ஐயா. சரியா இருக்கா ஐயா?
சூப்பர்.
ஆளுக்கு அளவெடுத்து மாதிரியே இருக்குது.
அளவெடுத்து தயார் பண்ணியிருக்கோம். ஆர்டர் எடுத்து ஆ உள்ளே விடுறல,
கரெக்டாக இருக்கா? அவருக்கு பெரிய இருக்கு. கரெக்டாக இருக்கு இல்லையா?
चप्पल दिदो, धान दी नाख्यो, धान खाद्यो, நல்லபடியாக மிச்சக்கி நல்லபடியாக அழகாக கருசோ. கொடை கொடை கொடுத்தாரு, போர்வை கொடுத்தாரு. குடும்பத்தில் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும்.
இங்கே ஒரு வயசான பெரியா இருக்காரு, அவங்களுக்கு செருப்பு கொடுத்தலாம். இந்தாங்க ஐயா, போட்டுக்கோங்க ஐயா. சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பங்கள் சேர்ந்து தான் உங்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, போட்டுக்கோங்க.
போர்வை கொடுத்தாங்க, குடை கொடுத்தாங்க, செருப்பு கொடுத்தாங்க. குடும்பம் நல்லா இருக்கணும்.
கொடை கொடுத்தது, போர்வை கொடுத்தது
நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கணும்.
இங்கே ஒரு வயசான பெரியா இருக்காங்க, அவங்களுக்கு செருப்பு கொடுத்தலாம். ஐயா, சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பங்கள் சேர்ந்து தான் உங்களுக்கு போர்வை, கொடை, செருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. செருப்பு போட்டுக்கோங்க ஐயா.
சிங்கப்பூர் குடும்பம் கொடுத்தது பதினாறு குடும்பம் நல்லா இருக்கணும். செருப்பு, கொடை, போர்வை எல்லாம் கொடுத்தாங்க, நல்லா இருக்கு. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். பொறதிதோ அசல் உணவு, கொடை திதோ, பொறதிதோ, தான் திதோ, சப்பல் பித்திதோ நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் பதினாறு குடும்பம் நல்லா இருக்கணும். இந்த பதினாறு குடும்பம் புள்ள குட்டி பேர புள்ள நல்லா இருக்கணும். எங்கள் காளிக்கு சொல்லி நல்லா வச்சுக்கணும்.
பெரியய்யா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து செருப்பு கொடுத்துடலாம். ஐயா, உங்களுக்கு தான் சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பங்கள் சேர்ந்து செருப்பு, கொடை, போர்வை எல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. செருப்பு உங்களுக்கு போர்வையும் கொடையும் முன்னாடி கொடுத்துட்டேன். எல்லாம் ஒன்றா கொடுக்க முடியாதுன்னு இந்த செருப்பு தரேன், அதையும் போட்டுக்கோங்க ஐயா.
நல்லா அளவெடுத்து ஐயா, அளவெடுத்து வச்ச மாதிரி இருக்கா?
சரி, கரெக்டா இருக்கு. கொடை திதாக, போர்வை திதாக, தான் திதாக, ஆதிதாக, என் குடும்பம் நல்லா இருக்கும். செருப்பு கொடுத்தவங்க, கொடை கொடுத்தவங்க, போர்வை கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
இங்கே ஒரு வயசான பெரியம்மா நிற்கிறாங்க, அவங்களுக்கும் வந்து போர்வை, கொடை, செருப்பு இது மூணு கொடுத்துடலாம். ஆமா, சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பங்கள் சேர்த்து தான் உங்களுக்கு போர்வை, கொடை, செருப்பு எல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் செருப்பை காலில் போடுங்க பஸ். சரியா இருக்காமா? இந்தாங்க போர்வையை போத்தியங்க. குளிர் காலத்துல இதை போத்தியங்க. மழை வந்துச்சுன்னா இந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, குடையை பிடிச்சிக்கோங்க. எங்க போனாலும் நனையாம பிடிச்சிட்டு போங்க.
சிங்கப்பூர் குடும்பம் பதினாலு குடும்பம் உள்ளங்குட்டியோட சந்தோஷமா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும். நூறு வயசு அவங்க வாழணும். எங்களுக்கு திரும்பி கொண்டு கொண்டு எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும்.
உங்க அம்மா வேலைக்கு போயிட்டாங்களா? உங்க அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, அதனால இந்த தங்கச்சி கிட்ட வந்து புடவையும் போர்வையும் கொடுத்துடலாம். இந்தாம்மா.
போர்வை கொடுத்து கொடை கொடுக்கறது குடும்பம் நல்லா இருக்கணும். பதினாலு குடும்பம் நல்லா இருக்கணும்.
இவங்க தாத்தாவும் வேலைக்கு போயிட்டாங்களா, அதனால இவங்கள்ட்ட வந்து இந்த பொண்ணுகிட்ட வந்து கொடையும் போர்வையும் கொடுத்துடலாம். நம்ம தாத்தாட்ட கொடுத்துருக்காமா?
உண்மையா போ தாத்தா இருக்காங்களா உங்களுக்கு?
இருக்கிறார்ல.
உங்களோட பாட்டி ஆஸ்பத்திரி போயிருக்காங்களா, அவங்க இந்த பொண்ணுகிட்ட கொடுத்துடலாம்ப்பா. அவங்க அந்த பாட்டிக்கு பதில்
அக்கா, பாட்டி எங்க போயிருக்காங்க?
வந்து பாட்டி கிட்ட போட்டு கொடுத்துருங்க, போட்டுக்க சொல்லி.
சரி.
இந்த போர்வையும் போத்திக்க சொல்லுங்க. மலையில போனாக்கா அந்த பாட்டி கிட்ட கொடையை பிடிச்சிட்டு போக சொல்லுங்க எங்க போனாலும்.
போர்வை கொடை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
பாட்டி எங்க போயிருக்காங்க?
பாட்டி திரும்பட்ட ஊசி போட போயிருக்கு.
அம்மா காட்டுக்கு போயிருக்காங்க, வெறும் பொறுக்க போயிருக்காங்க, இன்னும் வரல அம்மா.
சரிக்கா, இப்போ வந்து வயசானவங்க தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு கொடுத்தேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, எங்களை தப்பா தானே நினைப்பாங்க. இப்போ வந்து அந்த ஒரு வயசானவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அந்த வயசானவங்கள்ட்ட நம்ம நேரடியாக கொடுத்தோம்னா சந்தோஷப்படுவாங்க. இப்போ எங்களை நம்பி கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து வயசானவங்க கொடுத்தா கொடுத்தவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். என்னடா அவங்க நல்லா இளமையா இருக்காங்களே உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு தப்பா
அம்மாக்கு தான் கேட்கறேன், எனக்கு இல்ல.
ஆனா உண்மையா அது?
கரெக்ட், உண்மைதான். அது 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 அம்மா வெறும் போக போயிருக்கு, அது முடியாதவங்க தான் தான் போயிருக்கு.
சரி
சரிம்மா, தர்றேன். இது அம்மாட்ட கொடுத்து மறந்துடாம போட்டு சொல்லுங்க. எங்க போனாலும் போட்டு போக சொல்லுங்க. சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பங்கள் சேர்ந்து உங்களுக்கு வந்து வயசானவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து போர்வை, செருப்பு, குடை மூணு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கணும்.
இந்தாங்க செருப்பை போட்டுக்கோங்க.
நல்லா இருக்கணும். சிங்கப்பூர்ல பதினாலு குடும்பம் மக்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க புள்ளங்குட்டி நல்லா இருக்கணும். தர்மம்.
இந்தாங்க, குளிருக்கு மழை புயல் அடிக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. குளிர் நேரத்துல இந்த போர்வையை பார்த்தியங்க, எங்க போனாலும் கொடையை பிடிச்சிட்டு போங்க மழையில நனையாம. சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பங்கள் சேர்த்து தான் உங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. போட்டுக்கோங்க ஐயா.
செருப்பு நன்றி.
போர்வையும் குடையும் கொடுத்த நேரத்தில் மட்டும் மழை இல்லாமல் இருந்துச்சு. கொடுத்துட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க வர்ற வழியில எந்த அளவுக்கு மழை அடிக்குதுன்னு. அப்பா காற்று மழை கடுமையாக அடிக்குது தம்பி.
எப்படி மழை
வாங்கிட்டு இருக்க?
கடும் மழை.
அப்பாடி கடுமையா இருக்குப்பா. அது மெதுவாக போகணும், மாடு கடலாம் போகுது, மெதுவாக போகணும். மழை பெய்யறதுனால
புயலை உருவாக்கிட்டு போல இருக்க.
சொல்லியிருக்க டைம் சொன்ன டயத்துக்கு கரெக்டாக பெய்யுது பாருங்க.
கரெக்டாக ஆமாம் ஆமாம்.
மழை மட்டும் மேலே காற்ற பாருங்க மாதிரி மழை மாட்டேன் இந்த அளவுக்கு சுற்றிட்டு போயிரும் இருக்கு.
ரோடு தெரியலண்ணா.
ரோடு தெரியலன்னா அந்த அளவுக்கு அடிக்குது மழை. என்ன பண்றது? காங்கிரீட் போட்டு இருக்காங்க, சரியான அடி அடிச்சுட்டு இருக்காரு அங்க.
ஏய் ஆமா.
போர்வை கொடையெல்லாம் கொடுத்து விட்டுட்டான். கொடுத்தப்ப மழை இல்லை. இப்போ பாருங்க கடுமையான மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கு, அதனால நான் வேலை பார்க்க போறேன். அத்தானும் மாமியும் கொண்டு போய் கொடுக்க போறாங்க. கொடுத்துட்டு வரீங்களா? நான் போய் சமைக்கிறேன், கொஞ்சம் லேட் ஆகிடும்.
பாருங்க, நான் கொடுத்துட்டு வந்துடுறோம். மழையிலே தான் கொடுக்க போறோம், கொடுத்துட்டு வந்துடுறோம். இங்கே ஒரு ரெண்டு பாட்டி இருக்காங்க. சிங்கப்பூர்லேருந்து ஒரு பதினாலு பேர் சேர்ந்து தான் இதை கொடுக்க சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. நாங்கள் குளிர் காலத்தில் இதை போத்தியங்கம்மா.
வாங்கி கொடுத்த குடும்பத்துக்கு நன்றி, மிக மிக நன்றி.
இந்தாங்கம்மா, சிங்கப்பூரில் சேர்ந்த பதினாலு குடும்பங்கள் சேர்ந்து தான் உங்களுக்கு போர் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. வயசான காலத்தில் குளிராமல் போத்தியங்க.
கொடுத்தவங்களுக்கு மனமான நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம். எங்களுக்கு கொடுத்த வரைக்கும் சந்தோஷம் தான் நாங்கள் படுறோம். ஏன்னா இந்த குளிர்லையும் கிடக்கவே முடியலை எங்களால்.
ஆமாம்.
மழை பெய்யுதுங்களா பாட்டி? மழை பெய்யுதா?
மழை தான் பெய்யுது.
எப்போ பெஞ்சது கடைசியாக மழை?
இப்போதான் பெஞ்சிச்சே மழை. எந்த நேரம் தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
சரி சரி.
எங்கே வயசு மழை.
வயசானா இருந்தாலும் சிரிப்போடு இருக்காங்க பாரு, புன்னகையோட. அது ஒரு சந்தோஷம். இந்த தம்பிக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி பிரச்சனை, டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல, ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காப்புல. அந்த தம்பிக்கு இப்போ போர்வை கொடுத்துடலாம்.
உங்கள் கூட ரொம்ப நன்றி.
ரொம்ப நல்லா இருக்கணும், புள்ள குட்டியெல்லாம் நல்லா வளரணும், இன்னும் வளரணும், இன்னும் வளரணும்,
நல்லா இருக்கணும் புள்ள குட்டியெல்லாம்.
இந்தாங்கம்மா கொண்டு போய் போத்தியங்க.
குடும்பத்துக்கு கோடான கோடி நன்றி. அவங்களை ஆசீர்வதிக்கணும், குடும்பத்தை இன்னும் பழுகி பெருக ஆசீர்வதிக்கணும்.
இந்தாங்க பெரியம்மா போத்தியங்க. இந்தாங்க பெரியம்மா போய் போத்தியங்க. இங்கே ஒரு வயசான பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கும் போர்வை கொடுத்துடலாம். பாட்டி இந்தாங்க, கோயம்புத்தூர் சேர்ந்த மூத்த தம்பதிகள் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க, போத்தியங்க. பாட்டி என்ன மழை தண்ணி பெய்யுதா? அது குளிர் தெரியுதா? குளிருதா? ரொம்ப வயசாகிட்டு அவங்களுக்கும் குளிர் தாங்காது. இந்தாங்க, கோயம்புத்தூரை சேர்ந்த மூத்த தம்பதிகள் தான் உங்களுக்கு போர் வாங்கி கொடுத்துருக்காங்க. போத்தியங்க, போத்தி விட்றேன். இதே மாதிரி போத்திக்கிட்டு படுத்துக்கங்க, போத்தியங்க.
புயல் வேற உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த டயத்தில் வந்து சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பமும் மக்களுக்கு தேவையான போர்வை, செருப்பு, கொடை இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. முத்து குடும்பம், ரமேஷ் குடும்பம், ஜெயராம் குடும்பம், ராயன் குடும்பம், மஞ்சு குடும்பம், சிந்து குடும்பம், திலகம் குடும்பம், சிவா. சிவா யாருன்னு பார்த்தீங்கன்னா ராயனோட பையன்தான் வந்து சிவா. என் டி சிவசாமி சரோஜா குடும்பம், ஞானசேகரன் மல்லிகா குடும்பம், பூங்கோதை குடும்பம், சுப்பையா நிர்மலா குடும்பம், சங்கரன் பிரிசிலா குடும்பம், சசிமுன் சரோஜா குடும்பம். சிங்கப்பூரை சேர்ந்த பதினாலு குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாரும்
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.